பாபுல் இஹ்லாஸ், மன தூய்மை என்ற பாடம். எல்லா செயல்களிலேயும் சொற்களிலேயும் வெளிப்படையான மறைமுகமான அனைத்து நிலைகளிலேயும் தூய எண்ணத்தை நல்லெண்ணத்தை வெளிப்படுத்துதல், மறுமை இலக்கில் சிதைவு இல்லாமல் நம்முடைய பயணங்களை வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுதல் என்பதுதான் இஹ்லாஸ் என்ற பாடமாகும். அதில் நம்ம நிறைய செய்திகளை படிச்சிட்டோம். ஒன்பதாவது செய்தியாக நபி பக்கரத்த நுஃபை பினுல் ஹாரிஸில் சக்ஃபி ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்ரா என்ற நபித்தோழர் அறிவிக்கின்றார்கள், அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூபக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், இதல் தக்கல் முஸ்லிமானி பி சைஃபைஹிமா ஃபல் காத்தில் வல் மக்தூலு ஃபின்னார். இரண்டு முஸ்லிம்கள் தங்களுடைய வாள்களை கொண்டு வாட்களை கொண்டு போர்க்களத்தில் வீசுகின்ற வாட்களை கொண்டு சண்டையிடுகின்றார்கள், நேருக்கு நேராக சந்திக்கின்றார்கள். ஃபல் காத்திலு வல் மக்தூலு ஃபின்னார், அதிலே கொல்லக்கூடியவரும் கொலை செய்தவரும் கொல்லப்பட்டவரும் கொலை செய்யப்பட்டவரும் நரகத்திலே இருக்கிறார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரெண்டு முஸ்லீம் வாளை வச்சு சண்டை போடுறாங்க, வாய் சண்டை போடுவாங்க, கம்பு சண்டை போடுவாங்க, கைகளை உறுப்புகளை வச்சு தாக்குவாங்க. கத்திகளை கொண்டு வாட்களை கொண்டு சண்டை போடும்போது கொலை செய்தவரும் கொலை செய்யப்பட்டவரும் நரகத்தில் இருப்பார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த சகாபி கேட்கிறாரு, குல்து யா ரசூலல்லாஹி ஹாதல் காத்திலு, ஓகே நீ சொல்றபடி பார்த்தா கொலை செய்தவர் நரகம் போனா அதுல நியாயம் இருக்குது. ஃபமா பாலுல் மக்தூல், கொல்லப்பட்டவருடைய நிலை எப்படி நரகம்னா எப்படி? அவர் கொலை செய்யப்பட்டிருக்காரு, கொலை செஞ்சவருக்கு நரகம் கொடுக்கலாம், கொல்லப்பட்ட நபருக்கு எப்படி நரகம் கொடுக்கறது? அது என்ன நிலைப்பாடு என்ன? திரும்ப கேட்கிறாரு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கால இன்னவுக்கான ஹரீசன் அலா கத்லி சாஹிபிஹி முத்தஃபக்குன் அலைஹி. ஆமா, அவருக்கு நரகம் தான். ஏன் தெரியுமா? அவர் தன்னுடைய சகோதரனை கொலை செய்வதற்கு பேராசையுடையவராக இருந்தார். ரெண்டு பேரும் சண்டை போட தான் வந்தாங்க. யாருடைய வாள் முந்திரிச்சோ அவர் கொலைகாரன், கொல்லப்பட்டவர் கொலை செய்ய முந்தினால கொலைகாரன், பிந்தினால கொல்லப்பட்டவர். கொல்லப்பட்டவருடைய வாள் முந்திருந்தா இவர் கொலைகாரன், அவர் கொல்லப்பட்டவர் ஆயிடுவார். ரெண்டு பேரும் ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீமை அடிப்பதற்காக வாள் ஏந்தினால் ஒருத்தன் கொலகாரனா தான் இருப்பான், ஒருத்தன் கொல்லப்பட்டவனா தான் இருப்பான். இது தர்க்கமும் கூட, லாஜிக்கா பார்த்தா அதானே. யாருடைய வாள் முந்துதோ அவன் கொலகாரன், யாருடைய வாள் பிந்துதோ அவன் கொல்லப்பட்டவன். மாறி இருந்துச்சுன்னா, இந்த கொல்லப்பட்டவருடைய வாள் முந்தி இருந்துச்சுன்னா இவர் கொலகாரரு, அவர் பிந்திடுவார், அவர் கொல்லப்பட்டவராயிருவார். நோக்கம் என்ன, எண்ணம் என்ன? எதிர்த்தரப்புல இருக்கிற இன்னொரு முஸ்லீம் கொலை செய்யணும் தான் நோக்கம். அதுதான் சண்டை போட்டாங்க. வாளை கொண்டு சண்டை போடுறாருன்னா வாய் சண்டை போட்டா கொல்லணும்னு சொல்ல முடியாது, வாய் சண்டையோட முடிஞ்சிடும், சமாதானமாக. வாளை தூக்கி சண்டை போடுறாருந்தா கொல்லணுங்கிற நோக்கத்துல தான் சண்டை போட்டுருக்குறாங்க. அப்போ எண்ணத்தின்படிதான் தீர்ப்பு ரசூலா சொல்றாங்க. சஹீஹ் புகாரி முஸ்லீம்ல இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொன்றவரும் கொல்லப்பட்டவரும் நரகத்தில் என்று சொன்னதுக்கு ஒரு காரணத்தை சொன்னாங்க. கொலை செய்யப்பட்டவரும் இவரும் யார் தன்னை கொன்றாரோ அவரை கொலை செய்யணும் தான் சண்டைக்கு போனாரு, அதனால ரெண்டு பேரும் நரகம்தான். இன்னைக்கு நம்ம அரசாங்கங்கள்ல இந்திய அரசாங்கனுடைய சட்டமும் அப்படித்தான். நான் ஒரு ஆளை கொண்டு போய் இனிமேல் ஒரு குத்திட்டு வா, ஆளை சோழியை முடிச்சுட்டு வா அப்படின்னு சொன்னா அவர் என்ன செய்வாங்க, அவரை மட்டுமே பிடிப்பாங்க. அவன் என்னைய கை காட்டினா அரசாங்கம் எனக்கும் தண்டனை கொலகார தண்டனை போடும். நான் கூலிப்படையை வச்சு ஏவுறேன், காசுக்காண்டி அவன் என்கிட்ட வேலை பார்க்குறான், என்னுடைய அடியாளை வச்சு நான் அடிக்கிறேன் அப்படின்னா, உதாரணத்துக்கு புரிஞ்சுக்கிறது, இந்திய அரசியல் சட்ட சட்டப்படி இந்த இபிகோ செக்ஷன் அப்படின்னு சொல்றாங்களா, குற்றவியல் தண்டனை சட்டப்படி நீங்க எடுத்து பார்ப்பீங்களானால் கொலை செய்ய சொன்னவருக்கும் அதே தண்டனை. உலகத்துல இதை வச்சுதான் தீர்ப்பு வழங்குறாங்க. நபியுல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா நினைச்சாங்க, தீர்ப்பு சொல்றாங்க. அப்ப இந்த ஹதீஸ் எண்ணத்தை தான் என்ன செய்யுது, வலுவாக எண்ணத்தை வச்சுதான் தீர்ப்பு சொல்லப்படுது. இறைவனுடைய ஜட்ஜ்மெண்ட் அப்படித்தான் இருக்குங்கிறத சொல்றாங்க. இது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்கன்னா அவங்கள சொல்ல மாட்டாங்கல்ல, வகியில வந்தா தான் சொல்லுவாங்க. அப்போ செயல்களுக்கெல்லாம் எண்ணங்கள் தான் அடிப்படை அப்படிங்கிறத இந்த தலைப்புல வலுவான ஒரு ஆதாரமாக இந்த செய்தியை என்ன செய்யறார் இந்த அறிஞர் வைக்கிறாரு இமாம் நவவி அவர்கள். தீமைக்கும் அப்படித்தான் ஜட்ஜ்மெண்ட் பண்ணப்படும், நன்மைக்கும் அப்படிதான் ஜட்ஜ்மெண்ட். சோனம் என்று ஒருவரை முடிவெடுப்பதாக இருந்தாலும் எண்ணத்தினுடைய வலிமையை வச்சுதான் அல்லாஹ் முடிவெடுப்பான். எண்ணத்தின் வலிமை ஆழமாக இருந்து செயல் கொஞ்சம் குறைபாடா இருந்தால் நல்லா சுத்தம் கொடுத்துருவான். எண்ணம் ஸ்ட்ராங்கா இருக்கு, செயல்ல செய்ய முடியாத ஒரு நிலை இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். ஏற்கனவே படிச்சிட்டோம்ல, அப்படி செய்தியை படிச்சிருக்கோம். அப்படி இருந்தாலும் அல்லாஹ் என்ன செய்வான், எண்ணத்தின் வலிமைக்காக செயல்ல தோல்வி வந்தாலும் சோனம்தான் அப்படிங்கிறத இந்த இங்க வந்து தீமையில எண்ணத்துல வலிமையா இருக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் கொல்றது, ஒருத்தன் தோத்துட்டான் செயல்ல, ஒருத்தன் ஜெயிச்சுட்டான் கொலை செய்யணுங்கிறதுல. தோத்தவனுங்கிற சிலர் என்ன சொல்றாங்க, நரகம் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்? அவன் என்ன எதிராளியை கொலை செய்யறதுல இருந்துச்சு, இவன் என்ன எப்படி இவனை கொல்லன்னு இருந்துச்சோ, எதிர்த்து கொல்லப்பட்டவனுடைய எண்ணமும் அவனை கொல்லணும்னு இருந்ததுனால சமந்தான் தீர்ப்பு என்று சொல்ல சொல்றாங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தீமைக்கும் நன்மைக்கும் ஜட்ஜ்மெண்ட் இந்த ஹதீஸை வச்சு என்ன செய்யலாம் எடுக்கலாம். நன்மைக்கு வேற நிறைய ஹதீஸ்கள் இருக்கு. இந்த ஹதீஸ்ல இருந்து அதனுடைய மறு பின்பக்கம் என்ன, ஒரு ஹதீஸை படிக்கும் போது பாசிட்டிவாகவும் அர்த்தம் வைக்கணும், நெகட்டிவா அர்த்தம் வைக்கணும், ரெண்டு அம்சத்துல இருக்கு. அப்படி வச்சோம்னா நரகம்னு சொன்ன மாதிரி சொர்க்கத்துக்கு நன்மைக்கு வந்துடும். அப்படியே இந்த ஹதீஸே வரும்.
சரி சரி, என்ன சரி அம்புடுக்கார நரகத்தில் கொண்டே விடுறீங்களா? கேள்வி வரட்டுமே. சகாபாக்கள் சண்டை போட்டாங்க, ஜமல் யுத்தம் இருக்கு, அது மாதிரி இருக்கு இருக்குன்னா அல்லாஹ் ஆலம், அல்லாஹ் என்ன செய்வான், ஜட்ஜ்மெண்ட் வழங்குவான். அதீதுபடி எண்ணத்தை எண்ணத்தை நம்ம ஜட்ஜ்மெண்ட் வழங்க முடியாதுல்ல. அதே சகாபாக்கள்ல சிஃபின் யுத்தங்கள்ல ஜமல் யுத்தத்துக்கு ஆயிஷார் அலி படை திரட்டிட்டு போகும்போது அப்போ ஜுபைர் பின் அவ்வாம் படைக்கு போயிட்டு ஆயுதம் தரித்து விட்டு பல சகாபாக்கள் பெருங்கொண்ட சகாபாக்கள் சொன்ன பிறகு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, ஃபதுல் அப்பாஸ் சொல்றாரு, பல நபித்தோழர்களுடைய கூற்றை கேட்டு இது மாதிரி சூழ்நிலை வந்துருச்சுன்னா நீங்க விலகிருங்கன்னு சொன்னோம்னா ஜுபைர் பின் அவ்வாம் படையிலிருந்து வெளியே வந்ததாக ஆதாரம். அப்ப அது அது அப்பவும் என்ன வழங்கும்னா, அதே நேரத்தில் அலி அலி எல்லாம் மேல தவறான சில கருத்துக்களை ஜமல் யுத்தத்துல வச்சிருக்கிறாங்க, அப்படி சொல்ல முடியாது. ஏன் அதான் முஆவியார் அலி மேல, அந்த முஆவியாவுக்கும் அலியுடைய மகனுக்கு நடந்த கர்பலா யுத்தத்துக்கும் கூட இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாரு, அவங்கள பத்தி ஜட்ஜ்மெண்ட் நம்ம பண்ண முடியாது. ஏன்னா அஸ்ரத்துல் முபஷிரின்லாம் கூட இருப்பாங்க அதுல, நம்ம எப்படி தீர்ப்பு சொல்றது? அல்லாஹ் ஆலம், அவ்வளவுதான். நம்ம வெளிப்படையான ஆதாரங்களை வைத்து தான் என்ன செய்ய முடியும். சஹாபாக்கள் விஷயத்தை நம்ம தீர்ப்பு சொல்ல முடியாது. நபிகள் நாயகம் சொன்ன ஹதீஸ் படி நம்ம என்ன செய்யலாம், சொல்லலாம். இந்த ஹதீஸ் படி நம்ம சொல்லலாம். தனிப்பட்ட ஒரு நபரை சஹாபாக்களுடைய எண்ணங்கள்ல எதுக்கு இருந்ததாக ஆயிஷா அலி வரலாற பதிவு செஞ்சதை சொல்லியிருக்காங்க, படிக்கிறோம். உண்மையான உள்ளத்துல என்ன எண்ணங்கள் இருந்துச்சு, நல்ல நோக்கங்கள் இருந்துச்சா, கெட்ட நோக்கங்கள் இருந்துச்சான்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க நூறு சதம் நம்மளால என்ன செய்ய சொல்ல முடியாது. அதனால கர்பலா யுத்தத்தை பத்தி இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, பெரிய பெரிய சகாபாக்கள் எல்லாம் போய் நின்றாங்க. தா சகாபாக்களுடைய பிள்ளைகள் தாபீன்கள் படத்துக்கு படைகள் இருக்கிறாங்க. நல்ல சமூகம் அது, அல்லாஹ்வின் தூதரால் வழி சிறப்பித்து சொல்லப்பட்ட சமூகங்கள். அப்போ அவர் சொல்றாரு, கர்பலா யுத்தம் வரலாற்றை பற்றி பேசுங்கள், ஜட்ஜ்மெண்ட் எதுவும் கொடுத்துறாது. ஏன் அப்படின்னு கேட்டா, காய்ந்து கிடக்கிற கர்பலாவின் ரத்தங்களை முஸ்லிம்கள் யாரும் தங்களுடைய நாவுகளால் நக்கி பார்க்காதீர்கள் என்று நினைக்கிறார். கடுமையான வாசகத்தை சொல்றார் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி. அதனால வரலாற்றை உள்ளதை உள்ளபடி நம்ம நம்புறோம், நடந்த விஷயங்கள் பதிவுகள் ஆதாரப்பூர்வமாக ஏத்துக்கணுமே தவிர ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற சம்பவங்கள் நாம என்ன செய்யக்கூடாது, எதுவுமே செஞ்சிடக்கூடாது. அல்லாஹ் மன்னிப்பான். இந்த ஹதீஸ் வந்து யாராக இருந்தாலும் இந்த ஹதீஸ் தான், இது பொதுவான ஹதீஸ் தானே. ஆனா இதுபடி தீர்ப்பு வழங்குறது அல்லாஹ் வழங்குவான். ஏன்னா உள்ளத்தை பார்க்குறோம் அல்லாஹ். மனிதர்களுக்கு உள்ளத்தை பார்த்து நூறு சதம் என்ன செய்ய முடியாது, வெளிப்படையை பார்த்து என்னதான் தீர்ப்பு சொன்னாலும் தப்பா அமைஞ்சிடும். அந்த ஹதீஸ் வச்சு பார்க்கும்போது தீமைக்கும் நன்மைக்கும் எண்ணங்களை கொண்டு முடிவு செய்யப்படுகிறது இந்த ஹதீஸ் ஆதாரமா இருக்கு. எண்ணம் தான் ஒரு தீர்ப்புக்காக அல்லாஹ் எடுக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எண்ணம் தான் வலிமையான ஆதாரமா இருக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த ஹதீஸ். அதே மாதிரி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலாத்து ரஜுலி ஃபி ஜமாஅத்தின் தஸீது அலா ஸலாத்தி ஃபி சூக்கிஹி வ பைத்தி பிலஉ வ இஷ்ரீன தரஜத்தன்.
ஒரு மனிதர் அவருடைய வீட்டில் தொழுவதை விடவும் கடை வீதியில் அவருடைய கடை வீதியில் தொழுவதை விடவும், கடை தெருவில் அல்ல கடையில் தொழுவதை விடவும் ஜமாத்தோடு தொழுகிறார் என்றால், பள்ளிவாசலில் தொழுகிறார் என்றால், அல்லது ஜமாத்தோடு தொழுகிறார் என்றால் இருபதுக்கு மேற்பட்ட நன்மைகளை அல்லாஹ் பதிவு செய்கிறான். இருபது மடங்கு அதுக்கு மேல. சில ஹதீஸ்ல இருபத்தஞ்சுன்னு இருக்கு, சில ஹதீஸ்ல இருபத்தி ஏழுன்னு இருக்குது. அப்படி சில சின்ன அறிவிப்புகள் மாத்தமா இருக்கு. இந்த அறிவிப்புல எப்படின்னா பிதாவும் ஐஸ்வரீன தரஜத்தன், இருபதுக்கும் இருபது சொச்சம், இருபதுக்கும் மேற்பட்ட நன்மைகளை அல்லாஹ் என்ன செய்கிறான், சிறப்பாக்கி வச்சிருக்கிறான். வீட்டுல தொழுகிறத விட இருபது மடங்கு இருபத்தஞ்சு மடங்கு சிறந்தது பள்ளியாசல்ல ஜமாத்தோடு தொழுவது. அது பள்ளியாசல தொழுதாலும் சரி, பள்ளியாசல தொழுவதுக்கு இன்னும் பல சிறப்புகள் இருக்கு. ஜமாத்தா தொழுகிறதா தனியா தொழுகிறதா அப்படின்னா ஜமாத்தோடு தொழுவதுக்கு சிறந்தது என்று ஹதீஸ். ஏன் தாலிக்க அண்ணா அஹதகும் இதா தவல்லஅ ஃபஹ்சனல் உதுஅ, ஒருவர் ஒழு செய்து அந்த ஒழுகை நபி வழியில நேர்த்தியை செய்கிறார், அழகிய முறையில் ஒழு செய்து சும்மா அத்தல் மஸ்ஜித பிறகு பள்ளிவாசலுக்கு வர்றார் என்றால் அவருக்கு நோக்கம் வேற எந்த நோக்கமே இல்லை. லா யுரீது இல்ல சலாத்த வலா இன் ஹஸ்ஹு இல்ல சலாத், தொழுகையை தவிர அந்த அடியார் வேற எதையும் நாடல, தொழுதான் நோக்கம் இருக்கு. தொழுகைதான் அவரை ஆர்வத்தோடு பள்ளிவாசலுக்கு இழுத்துட்டு வருது, வேற எந்த நோக்கம், நன்மையை கருதி அவர் செய்கிறார், பள்ளிவாசலுக்கு வர்றார். தொழுகையை தவிர எந்த நோக்கம் இல்லாமல் இப்படி வருகிறார் என்றால் அவர் வருகின்ற ஒவ்வொரு எட்டுக்கும் லம் யஹுத்து ஹுத்துவத்தன் இல்லா ருஃபிய லஹு பிஹி தரஜா பிஹா தரஜத்துன், அவர் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டுக்கும் ஒவ்வொரு நடைக்கும் ஒரு நன்மையை அல்லாஹ் பதிவு செய்யாமல் இருப்பதில்லை. அல்லாஹ் ஒரு நன்மை பதிவு செஞ்சிருவான். வஹுத்த அன்ஹு பிஹா ஹத்திஅத்துன் ஹத்தா யதுகுலல் மஸ்ஜித், பள்ளிவாசலுக்குள்ள நுழையிற வரைக்கும் ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு நன்மையை பதிவு செய்து ஒரு தீமையை அழித்து விடுகின்றான். சிறு பாவங்கள், பெரும்பாவத்தில் அதை சொல்லக்கூடாது. எங்கெல்லாம் பாவங்கள் அழிக்கப்படுதுன்னு ஹதீஸ்ல வருதோ, புத்தம் பொதுவாக வருதோ, அது அத்தனைக்கு என்ன அர்த்தம் வச்சுக்கணும், ஒரு உசுல் வச்சுக்கணும், சிறு பாவங்கள் வைக்கணும். ஏன்னா வேற ஒரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பெரும்பாவங்களை பொறுத்தவரைக்கும் இல்ல தௌபா, தௌபா செய்யாம அல்ல மன்னிக்க மாட்டான்னு வந்துருச்சு ஹதீஸ். அப்ப சின்ன சின்ன பாவங்கள் மனிதர்கள் அறியாமல் செய்கின்ற பல பாவங்களுக்கு இதையெல்லாம் அல்லாஹ் அழிச்சிருவான். இதுல என்ன கேள்வி வருதுன்னா, ஒரு எட்டு என்றால் சைக்கிள்ல வந்தாலும் பைக்கில் வந்தாலும் அவங்களுக்கு கிடையாதா அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒன்று ஒரு சுத்துன்னு வச்சுக்கிற வேண்டியதான். என்ன டயர்னா ஒரு சுத்து அப்படின்னு வச்சுக்கிற வேண்டியது. ஆனா இந்த ஹதீஸ் எது சொல்லுதுன்னு கேட்டா அதுக்கு நன்மை இருக்கு, தீமையெல்லாம் இல்லை, நன்மை தான், எப்படி வந்தாலும் நன்மை தான். ஆனா நடந்து வருவதனுடைய சிறப்பு அந்த ஹதீஸ் சொல்லுது. பள்ளியாசலுக்கு இருக்கையில எது சிறப்பான வருகைன்னா நடந்து வர்றது. ஏன்னா வேற அறிவிப்புகள்ல இன்னும் இந்த நடந்து வர்றதுடைய பள்ளிவாசலுக்கு நடந்து வர்றதுங்கிற பாடத்திலே இமாம் ஷாஃபி, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி, முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி, திர்மிதி நிறைய அறிவிப்புகளை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. எப்படின்னு கேட்டா, ஒரு சஹாபி என்ன செய்யறான்னு கேட்டா, பள்ளிவாச பக்கத்துல வீடு வாங்கல, நீ ஏன் ரொம்ப தூரத்துல வாங்குறீங்க அப்படின்னு சொன்ன உடனே, இல்ல வேணாம் தூரத்துல இருக்கட்டும் அப்படின்னு அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்ற அந்த அறிவிப்பு, சொந்த அறிவிப்பு சொல்றாரு. யார் வந்து நிறைய நடைகள் நடந்து பள்ளிவாசலுக்கு நன்மை நாடி வருகிறாரோ, ஒவ்வொரு எட்டுக்கு இந்த ஹதீஸ் இருக்குல்ல, இதை சொல்றாரு. அப்ப சில சகாபாக்கள் அவற்றை சுட்டி காட்டும் போது, ஏன் ரொம்ப தூரத்துல வீட்டை அவுட்டர்ல வச்சிருக்கீங்கள, கொஞ்சம் மக்களோட மக்களா இருக்க வேண்டியது அப்படின்னு. இல்ல எட்டுக்கள் நிறைய இருந்தா நன்மைகள் நிறைய வரும்னு நினைச்சு அது ரசூலுல்லாஹ் அதை அக்செப்ட் பண்றாங்க. அப்போ நடந்து வருவதற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கு. பைக்ல வரந்தா நன்மை கிடையாதுன்னு சொல்ல முடியாது. இந்த ஹதீஸ் படி நன்மை வந்துடும். இது வந்து அடிப்படை. இதுல இருந்து நம்ம என்ன செய்யலாம், கிளை சட்டத்தை எடுத்துக்கலாம். பைக்கில் வந்தா ஒரு சுத்துன்னு வச்சுக்கிற வேண்டியது, கார்ல வந்தா ஒரு ரவுண்டுன்னு வச்சுக்கிற வேண்டியது. சக்கரத்துக்கு நடைக்கு ஒரு எட்டுன்னு தான் சொல்லுவோம். ஆனால் நடந்து வருவதின் சிறப்பை இந்த ஹதீஸ் பேசு. நடந்து வருவது சிறப்பான வருகை பள்ளியாசுக்கு வர பள்ளியாசுக்குள்ள வர்ற வரைக்கும் அல்லாஹ் இந்த ஒரு பாவத்தை கழித்து ஒரு நன்மை பதிவு செய்கிறான். அவருடைய எண்ணத்தை பாருங்க, எண்ணத்துக்காக இதெல்லாம் நடக்கும். பள்ளியாசுக்குள்ள நுழைஞ்சிட்டார்னா, இதா தகலல் மஸ்ஜித கானஃபி சலாத்தி மா கானத்தி சலாத்தி தஹ்சிபு. அவர் வந்த உடனே தஹியத்துல் மஸ்ஜித் தொழுவாரு, அல்லது அவருக்கு விதிக்கப்பட்ட இரண்டு ரக்காத் நான்கு ரக்காத்தை சுன்னத்தான தொழுகைகளை தொழுவாரு. தொழுது முடிச்சுட்டு ஃபர்லு தொழுகைக்காண்டி உட்கார்ந்துருப்பாரு. அப்படிதானே? தொழுகை ஃபர்லு தொழுகை அவரை தடுத்து வைக்குது, போயிடாத உட்காரு, தொழுது தானே போகணும், சுன்னத்துல வச்சு ஃபர்லு தொழுணும்ல. அவர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாருன்னா தொழுகை அவரை தடுத்து வைக்கும் காலமெல்லாம் தொழுதவராகவே கருதப்படுவார். வர்றாரு, பள்ளியாசுக்குள்ள வந்தாச்சு, வந்தோன்னு அவருக்கு விதிக்கப்பட்டது தொழுது உட்கார்ந்துருக்கிறாரு, ஜமாத்துக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஜமாத்து தொழுகை அவரை நிறுத்தி வச்சிருக்குது, உட்கார வச்சிருக்குது. உட்கார்ந்திருக்கும் காலமெல்லாம் தொழுதவராகவே கருத, தொழுவ தேவையில்லை, தொழுதவராகவே கருதப்படுவார். தொழுவாமல் தொழுத நன்மை கிடைக்கும். அமல் செஞ்சுட்டு உட்கார்ந்துட்டாரு, தகைத்து மசீது தொழுது உட்கார்ந்தாச்சு, சுன்னத்தை தொழுது உட்கார்ந்தாச்சு. சும்மா உட்கார்ந்திருந்தா போதும், தொழுகை எதிர்பார்த்து தொழுதவராகவே நன்மை பதிவு செய்யப்படும், கருதப்படுவார். வல் மலாய்க்கத்து யுஸல்லுன அலா அஹதிக்கும் மாதாம ஃபி மஜ்லிசி இல்லதி ஸல்லா ஃபீஹி. அவர் எந்த இடத்துல தொழுதாரோ அந்த தொழுத இடத்தில் நகராம அப்படி உட்கார்ந்திருந்தார்னா அவர் இருக்கும் காலமெல்லாம் இருக்கும் நேரமெல்லாம் மலக்குமார்கள் அவருக்காக பிரார்த்தனை செய்கின்றார்கள். இது தொழுகைக்கு முன்னாடி ஜமாத்துக்கு காத்துக்கிட்டு இருந்தாலும் சரி, தொழுத பிறகு தஸ்பீலாம் சொல்லிட்டு அதே இடத்துல அவர் தொழுத இடத்துல இருப்பாருன்னா கொஞ்சம் தள்ளி நின்று திரும்ப சும்மா தொழுகிறார். அப்பவும் தொழுத இடத்துல உட்கார்ந்தாருன்னா வீட்டுக்கு போற வரைக்கும் அந்த மாதிரி பின்னாடி சொல்றதுக்கும் பொருந்தும், முன்னாடி ஃபர்லுக்கு காத்துட்டு இருக்கும், ரெண்டுக்குமே இந்த ஹதீஸ் பொருந்தும்.
அவர் தொழுத இடத்தில் அமரும் காலமெல்லாம் உங்களுக்கு ஒருவருக்காக மலக்குமார்கள் பிரார்த்திக்கின்றார்கள். என்ன பிரார்த்திக்கிறாங்களா? யக்கூலூன அல்லாஹும்ம அல்லாஹும்ம அர்ஹம்ஹு, இறைவா அவருக்கு அருள் செய், ரஹ்மத்தை கொடு. அல்லாஹும்ம ஃபிர் லஹு, இறைவா அவரை மன்னித்து விடு. அல்லாஹும்ம துப் அலைஹி, இறைவா அவருடைய பாவ மன்னிப்பை, பிழை பொறுப்பை நீ ஏற்றுக்கொள். யார்ட்டுக்கு? நமக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்டு மலக்குமார்கள் அல்லாட்ட மன்றாடுறாங்க. மாலம் யுதி ஃபீஹி மாலம் யுஹதீஸ் ஃபீஹி, எது வரைக்கும் இப்படி மலக்குமார்கள் துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கன்னா, நீங்க மலக்குமார்களுக்கு எந்த நோவினையும் கொடுக்காமல் இருக்கிற வரைக்கும். மலக்குமார்களுக்கு நோவினை கொடுக்க முடியுமா? சகாபாக்கள் கேட்கறாங்க வேற செய்தியில. ஆமா, பூண்டு சாப்பிட்றது, வெங்காயம் சாப்பிட்டுட்டு பச்சையா சாப்பிட்டு வரக்கூடாது. அப்ப அந்த சுமல் மலக்குமார்களுக்கு பிடிக்காது. இந்த பெரிய சயின்ஸ்லாம் இருக்கு, அதுக்குள்ள போகலாம். வேற அந்த இடம் வரும்போது விளக்கும், ஏன் சாப்பிடக்கூடாது, எதுக்கு சாப்பிடக்கூடாது, அதுக்கும் நேச்சுரலுக்கும் இறைவனுக்கு என்ன ஒரு கனெக்டிங் இருக்குது. எல்லா மதத்துல இருக்கு, சான்ஸ்கிரிட்ல இருக்கு, பழைய வேதங்கள்ல பல விஷயங்கள், அந்த பூண்டு இஞ்ச வெங்காயத்தை பற்றிய செய்திகள்லாம் இருக்கு. தனியா ஒரு நாளைக்கு பேசுவோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இது வேற ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இன்னொன்னு சொல்றாங்க, மாலம் யுஹ்திஸ் பி, யுஹ்தி ஹதஸ்னா சிறு தொடக்கு, சிறுநீர் கழிப்பதோ அல்லது காற்று பிரிதலோ, சரியா? இந்த மாதிரி சிறு தொடக்கை செய்யாமல் இருக்கும் காலம் வரைக்கும் மலக்குமார்கள் அவருக்கு பிரார்த்தனை, ரஹ்மத்தை கேட்கிறாங்க, மன்னிப்பு கேட்கிறாங்க, பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளுன்னு அல்லாட்ட கேட்கிறாங்க. இப்ப இது யாருடைய செட்டப்பா இருக்கும்? இது இந்த ஹதீஸ் பிரகாரம் பார்த்தா யாருடைய செட்டப் இது? அல்லாவே இப்படி ஒரு செட்டப் வச்சிருக்கிறான், அப்படித்தானே? அடியார்களுக்காக வேண்டி அருளாளன் அல்லாஹ், கருணையாளன் அல்லாஹ். அல்லாவே ஒரு மல மலக்குமார்களை செட் பண்ணி இந்த செய்யறான்னா, அப்ப அல்லாவுடைய ஏற்பாட்டை அல்லாவே மறுப்பானா? மலக்குமார்களை விட்டு நீங்க துவா கேளுங்க இவருக்காண்டி அண்டு கேட்க சொல்லிட்டு அல்லாவே மறுத்தாம்னா அது நல்ல நாகரிகமான ஒரு விஷயமா இருக்குமா? இருக்காது. அல்லாஹ் வந்து சரியான ஆள், தப்பான வழிகாட்ட மாட்டான். அப்படிங்கும் போகும்போது இது ஏற்ற ஏற்றுக்கொள்ளப்படுகிற பிரார்த்தனையாக இருக்கு. ஏற்றுக்கொள்ளப்படுகிற பிரார்த்தனை எதை சேர்த்தரணும்? நேரடியாக அந்த ஹதீஸ்ல அப்படி இருக்காது. இந்த ஹதீஸுடைய கருத்தை பார்த்தா வஹி இது அல்லாஹ் தான் சொல்லித்தான் ரசூலுல்லாஹ் இதை சொல்றாங்க. அப்படின்னா அல்லாஹ் ஒரு மணி ஒரு அடியானுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பிரார்த்தனை என்னன்னு கேட்டா, தொழுகை தொழுகைக்காக நீங்க காத்திருக்கிறீல்ல, அந்த நேரத்துல மலக்குமார்கள் நமக்கு பிரார்த்தனை செய்வது ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிரார்த்தனை. நாம செய்யல பிரார்த்தனை, நமக்காக மலக்குமார்கள் செய்கிற பிரார்த்தனை அல்லாஹ் அப்படி மறுப்பான்? செய்ய சொன்னதே அல்லாஹ் தானே, அல்லாஹ் மறுப்பானா? செய்யுங்க நான் பாத்துக்கிறேன் அப்படி சொல்லுவான்ல, செய்யுங்க நான் ஏத்துக்கிறோம்னு அல்லாஹ் சொல்லுவான். அவன் நமக்காக இறைவன் ஒரு பிரார்த்தனை ஏற்றுக்கொள்கிற ஒரு நேரம் கேட்டா தொழுகைக்காக காத்திருக்கிற நேரம். பிறகு தொழுது பிறகு பள்ளியாசல் ஈத்திகாஃப் தான் இருக்கு. சட்டம் ஈத்திகாஃப் சட்டம் இருக்கு. நீங்க ஒரு நாள் இருக்கலாம், அஞ்சு நிமிஷம் இருக்கலாம், பத்து நிமிஷம் இருக்கலாம். தொழுது பிறகு கொஞ்ச நேரம் உட்காந்து சும்மா இருக்கிறது பள்ளிவாசல்ல. இந்த சட்டம் இஸ்லாமிய மார்க்கத்துல ஒரு அடியானுக்கு கிடைச்ச பெரிய அருள், காலமெல்லாம் அவருக்கு அல்லாஹ் செய்கிற பெரிய அருளாக இருக்குது. இதுல நம்ம ஒரு லைஃப் இருக்கணும். பள்ளிவாசல்ல ஒரு உள்ள வந்து தொடர்பிலே இருக்க ஒரு மனிதனுக்கு இருந்தா அரிசி நிழல் கிடைக்கும்னு ஒரு அதிசயம் இருக்கு. அப்படிதானே இருக்கா இல்லையா? ஏழு சாராருக்கு அரிசி நிழல் அது எப்படி கிடைக்கும்? அல்லாஹ் ஏற்காம எப்படி கிடைக்கும்னு இதெல்லாம் ஜட்ஜ்மெண்ட். அல்லாஹ்னால சொல்லப்பட்ட வாக்குறுதிகள் மீற மீற மாட்டான் அல்லாஹ். அவன் மீறப்படாத வாக்குறுதிகள் பிரார்த்தனைக்கு பதிலளிக்கப்பட, நாம செய்யாத பிற மலக்குமார்கள் நமக்காக செய்யற பிரார்த்தனை. இப்படி ஒரு வாய்ப்பை சின்ன நேரங்கள்ல ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி வந்துட்டோம்னா தொழுது விட்டு சுண்ணத்தை தொழுவிட்டு தஹியத்துல் மஸ்ஜித் தொழுது உட்கார பாருங்க. இந்த நேரம் பொக்கிஷமான நேரம், நமக்காக மலக்குமார்களுடைய அருளை அல்லாஹ் பெற்றுத்த ரஹமத்து கிடைக்கிற நேரங்கள். ஒரு அஞ்சு வக்துக்கு இப்படி ஒரு ரஹமத்து கிடைச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஐம்பது நிமிஷத்துல நம்ம ரஹமத்தோட இருக்கலாம். சரியா? எப்போது ரஹமத்தோட இருக்கோம்னா ரஹமத்துன்னு பொண்ணு கல்யாணம் முடிச்சிட முடியாது. சரியா? அந்த ரஹமத்து இல்ல, சில லானத்தும் கிடைக்கும். சரியா? அதுக்கு இல்ல, இது வந்து நன்மை எதிர்பார்த்து அமர்வது, பள்ளிவாசலில் நன்மை எதிர்பார்த்து அமர்வு. இது எல்லாருக்கும் வாய்க்காதுல. நேரங்களை ஒதுக்கி தொழிலை வியாபாரத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு இதுக்குன்னு முஸ்லிம் யாரு நினைக்கிறாங்களோ, என்ன இந்த மேட்டர் என்ன தெரியுமா? எண்ண தூய்மையோடு வருது, வேற எந்த நோக்கமும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற கருத்துக்கு தான் அல்லாஹ் செய்யக்கூடிய அருள் பெரிய அருள். பாவ நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இந்த பள்ளிவாசல்ல எதிர்பார்க்கறது இருக்குது. அற்புதமான ஒரு ஹதீஸ் இந்த ஹதீஸ். தொழுகைக்குள்ள தொழுகையை சுத்தி எத்தனை நன்மைகள் எல்லாம் அமைச்சு வச்சிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, பெருமானா ஸல்லல்லாஹு சொல்றாங்க, எனக்கு விருப்பமான அமல் தொழுகை தான். கண் குளிர்ச்சி நாங்கள் சொல்லலாம், கண் குளிர்ச்சியை கேட்கணும். நீ எவ்வளவு சங்கடமான சூழ்நிலையா இருந்தாலும் அமைதியா வந்து தொழுதுட்டீங்கன்னா எல்லா பாரமும் இறக்கி வைக்கப்படக்கூடிய ஒரு அம்சம் தொழுகையில தான் இருக்கு. சயின்டிஃபிக்கலாகவும் அதில் சஜிதாவில் நீண்ட நேரம் சுன்னத் தொழுகையில தஹஜ்ஜத்துல நீங்கள் இருக்கும்போது உங்களுடைய மொத்த பிளட்டும் மூளைக்கு நியூரான்ஸ்க்கு பாய்ச்சப்படும். முகத்துல பொலிவு ஏற்படுது. என்னன்னு கேட்டால் இது மார்க் அடிப்படையில் நம்புகிறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பயிற்சிகள் உடற்பயிற்சி அடிப்படையில் பார்த்தாலும் நம்ம அந்த பொசிஷன் இருக்குல்ல, சஜிதாவுடைய பொசிஷன் முதுகந்தனுடைய லெக்கமண்ல இருந்து கொஞ்சம் அப்படி விரிஞ்சு கொடுக்கக்கூடிய அம்சத்துல இருக்கு. முதுகந்தண்டு அப்படியே அடுக்கி அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. இதுல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நரம்புகளை உள்ள பின்னிருக்கான், உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் எல்லாமே முதுகுந்தண்டு தான் ஃபர்ஸ்ட் கருவறையில உருவாக்கக்கூடியது தண்டுவடம் தான். தண்டுவடம் தான் பேசிக் ஆதாரமாக இருக்கும். தண்டுவடத்தை உருவிட்டுனா சுருட்டி பெட்டிக்குள்ள வச்சிடலாம் மனுஷனை. தண்டுவடத்துல எல்லாமே இணைக்கப்பட்டிருக்கு. இப்போ நமக்கான கனெக்டிங் எங்க இருக்குன்னா சஜிதாவில் இருக்கு. சஜிதாவில் வரும்போது தண்டுவடம் கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா விரிந்து கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால இரத்த ஓட்டங்கள் ரொம்ப அளவுக்கு அதிகமாக பாய்ச்சப்படும். இப்போ இந்த நேரத்துல நம்ம சஜிதால நீண்ட நேரம் இருக்க போகும்போது நம்முடைய மூளைக்கு ஆக்சிஜன் லெவல் நிறைய இருக்கும். எப்போ மூளைக்கு நிறைய பிராண வாயு நிறைய கிடைக்கும், காஸ்மிக் எனர்ஜி அப்படின்னு சொல்றாங்க இல்ல, காஸ்மிக் எனர்ஜினா கடவுளுடைய ஆண்டனா அப்படிங்கிறான். சோதானா நிறைய சக்கராஸ் அதெல்லாம் என்னமெல்லாம் பேசுறாங்க இல்ல, சஜிதாவோட பெரிய சக்கராஸ் கிடையாது உலகத்துல.
செவன் சக்கராஸ் எல்லாம் பேசுறான் சாமியார்கள். இந்த ஹதீஸா தான் சொல்லும். நீங்க சஜிதாவுல இருக்கிற அம்சத்துல இதை விட வேற என்ன இருக்கு? சூப்பரான ஒரு சும்மா உட்காந்தாலே வேலை செய்த ஆண்டனா தெளிவா வேலை செய்த. இதுக்கு மேல என்ன, சும்மா உட்காந்துருந்தா போதும் சுகம். பள்ளியாசல சும்மா உட்கார்ந்தா சுகம், ஒரு நிம்மதி, ஒரு லைஃப், ஒரு ஆனந்தம். இதுக்கு வந்து தெவிட்டாத இன்பம் இதுதான். இறைவன் மீது இருக்கிற காதல் இருக்க, அன்பு இருக்க, லவ் இருக்க, குறையவே செய்யாத ஒரு அடியான். பொண்டாட்டி லவ் கூட கொஞ்ச நாளத்துல குறைஞ்சிடும் ஒரு குறிப்பிட்ட வயசுல, அப்படித்தானே? புள்ள மேல இருக்கிற அன்பு கூட ஒரு எழுபது வயசுல சீண்டு போயிடும். ஆனால் எழுபது வயசுல இன்னும் கூட பிரிய வரக்கூடிய ஒரு காதல் என்னதான், அல்லாஹ்வின் மீது வைக்கக்கூடிய அன்பு, குறையவே செய்யாத ஒரு அன்பு அல்லாஹ்வின் மீது வைக்கிற அன்பு தான். அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் அன்புக்கான வெளிப்பாடுகள். நல்ல தூய எண்ணத்தோடு இறைவனை நம்ம நேசிக்கும் போது இதெல்லாம் நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய காரியமா இருக்குது அப்படிங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாம் உள்ள இறைவன் இப்படி அல்லாஹ்வுக்காக நாம ஒவ்வொன்றையும் இஹ்லாஸோடு மன தூய்மையோடு சின்னது பெரியது எந்த அமலாக இருந்தாலும் இறைவனுக்காக நேரங்களை ஒதுக்கி பள்ளிவாசலில் மலக்குமார்களுடைய பிரார்த்தனைக்காக வாய்ப்பளிக்கின்ற அதை ஏற்றுக்கொள்கிற நல்ல அடியார்களாக என்ன தூய்மைக்கு இறைவன் சுவனத்தை நமக்கு தருவானாக என்று கூறி முடிக்கிறேன். வாகுந்தோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. சுப்ஹானக்கல்லாஹ்.